ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தட்சண்ய புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலமானது ஆடி மாதத்துல இருந்து மார்கழி மாதம் வரை இருக்கக்கூடிய காலம். இந்த காலத்துல தான் அதிக அளவில் தெய்வ வழிபாடு வந்துட்டு இருக்கும். ஆடி மாதத்துல அம்மனுடைய வழிபாடும், அதுக்கப்புறமா வந்து கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, திருக்கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் அப்படின்னு நாம பல வழிபாடுகளை வந்து கடைபிடிப்போம். அந்த அளவுக்கு வழிபாட்டுக்கு உகந்த காலமான இந்த காலத்தோட தொடக்க மாதம் அப்படின்றது இந்த ஆடி மாதமா வந்துட்டு திகழுதுங்க. அதனாலதான் இந்த ஆடி மாதத்துல நாம எந்த ஒரு செயலை செய்வதா இருந்தாலும் அதற்குரிய பலன் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில நாம நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் நாம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவா நாம வழிபாடு செய்யறப்போ கிடைக்கக்கூடிய பலனை காட்டிலும் மந்திரங்களை உச்சரிக்கிறது மூலமா பலன் அதிகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக ஜபம் பண்றது அப்படின்றது மிகவும் உத்தமமான செயல். மந்திரத்தையும் தெய்வத்துடைய பெயரையும் நாம ஜபம் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கலாம். இந்த ஜபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தவித கட்டுப்பாடுகளும் வந்து கிடையாது, விதிமுறைகளும் வந்து கிடையாது. மந்திரத்தை உச்சரிக்கிறப்போ சில விதிமுறைகளை நாம வந்து கடைபிடிக்கணும். ஆனா ஜபத்தை நாம உச்சரிக்கிறப்போ எந்தவித விதிமுறைகளையும் பின்பற்ற வேண்டும் அப்படின்ற அவசியமே வந்து கிடையாது. எந்த நேரத்துல வேண்டும்னாலும், எவ்வளவு நேரம் வேண்டும்னாலும், எந்த சூழ்நிலையில் வேண்டும்னாலும் நாம அந்த ஜபத்தை வந்து கடைபிடிக்க முடியும். அந்த வகையில தான் ஆடி மாதம் வாராகி அம்மனுடைய எந்த நாம ஜபத்தை நாம உச்சரித்தா நாம நினைத்தது நடக்கும் அப்படின்றது வந்து குறித்து நம்ம வந்து பார்க்கலாங்க. இந்த கலியுகத்தோட துடிப்பான தெய்வமா இருக்கக்கூடியவங்க தான் varahi amman. அம்மனை வழிபாடு செய்யறப்போ எதிரிகளற்ற நிம்மதியான வாழ்க்கை நம்மளால வந்து வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட வாராகி அம்மனை நினைத்து வாராகி அம்மனுடைய நாமத்தை இந்த ஆடி மாதம் முழுவதுமே நாம வந்து சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நாம நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஆடி மாதம் முழுவதும் வந்து உச்சரிக்கணும். எந்த நேரத்துல வேண்டும்னாலும் வந்து உச்சரிக்கலாம், எந்த இடத்துல இருந்து வேண்டும்னாலும் நீங்க வந்து உச்சரிக்கலாம், எவ்வளவு நேரம் வேண்டும்னாலும் வந்து உச்சரிக்கலாம். குறைந்தது 5 நிமிடத்திலிருந்து அதிகபட்சம் அரை மணி நேரம் வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்க உச்சரித்தால் வந்து போதும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறப்போ பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து தான் இந்த மந்திரம் வந்து சொல்லணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியம் வந்து கிடையாதுங்க. பெண்களுக்கு தீட்டு காலமா இருந்தா கூட இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம், தவறு கிடையாது. வீட்டில் அசைவம் சமைத்திருந்தா கூட இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லலாம். வேறு ஏதாவது தீட்டு காரியங்களுக்கு போய்விட்டு வந்திருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் நாம ஜபம் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையை வந்து மாற்றுவதற்கு உதவக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு நாம ஜபமா இந்த நாம ஜபம் வந்து சொல்லப்படுதுங்க. அப்படி நாம சொல்ல வேண்டிய வாராகி தாயாருடைய நாம ஜபம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வாரூடாய நமக. ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வாரூடாய நமக. ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வாரூடாய நமக. வாராகி அம்மனுடைய இந்த நாம ஜபத்தை நீங்க சொல்றதுக்கு முன்னாடி எந்த காரியம் வந்து நடக்கணும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிருக்கீங்களோ அந்த காரியத்தை, அதாவது உங்களுடைய வேண்டுதலை வாராகி அம்மனுக்கிட்ட மனதார முறையிட்டு வந்து சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை வந்து நீங்க வந்து உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மந்திர வழிபாடு நான் வந்து செய்ய போறேன், எனக்கு இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மந்திர வழிபாடு வந்து செய்ய போறேன் அப்படின்றத யாருக்கிட்டையுமே வந்து முன்கூட்டியே வந்து சொல்ல வேணாங்க. அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வேணா நீங்க வந்து சொல்லிக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு நாம ஜபம் பண்ணுனா நாம நினைச்சது நடக்கும் அப்படின்றத நீங்க மற்றவங்களுக்கு வந்து சொல்லலாம். நீங்க செய்ய போறீங்க, குறிப்பிட்டு இந்த காரியம் நடக்கிறதுக்காக செய்ய போறீங்க அப்படின்றத மட்டும் நீங்க சொல்ல வேண்டாம். ஆனா வாராகி தாயாருடைய நாம ஜபத்தை நாம வந்து ஜபிச்சோம், வாராகி தாயாருடைய மந்திரங்கள் வந்து நாம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து தீரும், நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க வாராகி தாயாரை பத்தி நீங்க எடுத்து சொல்லலாம். ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களுக்கு எதுக்காக நீங்க இதெல்லாம் பண்ண போறீங்க அப்படின்றத மட்டும் முன்கூட்டியே யாருக்கிட்டையும் வந்து சொல்ல வேணாங்க. அப்படி சொல்லாம நீங்க செய்யறப்போ உங்களுக்கு அந்த காரியம் சீக்கிரமே வந்து முடியும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. மிக மிக எளிமையான இந்த நாம ஜபத்தை வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயார் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த ஆடி மாதம் முழுவதுமே தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. இதுக்காக தான் நம்ம முன்பே சொன்னது போல இந்த நேரத்துல தான் சொல்லணும், இத்தனை முறை தான் வந்து சொல்லணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடுமே வந்து கிடையாது. எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க சமைக்கிறப்போ, பெண்களா இருந்தா சமையல் பண்றப்போ வந்து சொல்லலாம். அதே மாதிரி நீங்க பஸ்ல போறப்ப கூட சொல்லலாம். எப்ப வேணும்னாலும் வந்து நீங்க வந்து மந்திர ஜபத்தை வாராகி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த நாம ஜபமுங்க, இதை சொல்லி பாருங்க. நிச்சயமா இந்த ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ள என்ன பிரச்சனைக்காக நாமஜெயம் நீங்க வந்து செய்தீங்களோ அந்த காரியம் நிச்சயமா உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். ஏதாவது பிரச்சனைக்காக நீங்க முறையீடு செய்திருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சரியா இருக்கும். வேற ஏதாவது நீங்க வேண்டுதல் வைத்திருந்தாலும் குழந்தை வரம், அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாம வந்துட்டு இருக்கும். அப்படி திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஆவணியிலேயே உங்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க. அதே போல இன்னும் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கடன் பிரச்சனை வந்துட்டு இருக்கும், பண தேவைகள் இருக்கும், வீடு வாங்கணும், சொந்த நிலம் வாங்கணும், அதே போல நிறைய பேருக்கு வேலை, அரசு வேலை வேண்டும், இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது அனைத்துமே ஒரு தீர்வதற்கான அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை, ரொம்ப ரொம்ப மிக எளிமையான வழிபாட்டு முறை. அதான் இதுக்கு பூஜை இருக்க வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம். இந்த மந்திர ஜபத்தை மட்டும் இந்த மாதம் முழுவதும் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாலே வந்து போதும். வாராகி அம்மனுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மீது பட்டு உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். வாராகி அம்மனுடைய அருள் எப்போதும் உங்கள் அனைவரோடும் இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.